அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. AV CHALAM தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு, கஷ்டம் தீர்க்குமா வெள்ளருக்கு விநாயகர். இந்த வெள்ளருக்கு அப்படிங்கிறது தெய்வீகத்தன்மை மிக்க ஒரு பூ, எருக்கம்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளருக்குக்கு தான் இந்த தன்மை அதிகம். இதில் பார்த்திங்கன்னா நீலம், வெள்ளை இந்த நிறங்களில் இது வளரக்கூடியது. வெள்ளருக்கு செடி அபூர்வமானது. இந்த செடி மரமாக வளர்ந்து இயற்கையாக காய்ந்து போன பிறகு அதன் வேரில் தான் இந்த விநாயகர் செய்யணும். அதாவது வெள்ளருக்கு செடியாக இருந்து மரமாக வளர்ந்து அது இயற்கையாக காய்ந்து போன பிறகு அந்த வேரில் விநாயகர் செய்து வழிபட்டால் உங்களது கஷ்டம் தீரும். இந்த வெள்ளருக்கு விநாயகருக்கு மந்திரத்தை ஈர்க்கும் தன்மை அதிகம். இப்போ நீங்கள் ஒரு மகாலட்சுமி மந்திரம் சொல்கிறீங்க, இல்லை பிள்ளையார் மந்திரம் சொல்கிறீங்க, அந்த மந்திரத்தை ஈர்க்கும் தன்மை அதிகம். அதே போல் இந்த வெள்ளருக்குக்கு அதோடைய கதிர்வீச்சுக்களை வெளிப்படுத்தும். ஒரு வீட்டில் வெள்ளருக்கு விநாயகர் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய கதிர்கள் நன்மை மிக்கது. இந்த வெள்ளருக்கிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு நன்மைகளை செய்யக்கூடியது, வீட்டில் தெய்வீக தன்மையை வர வைக்கக்கூடியது. இந்த பிள்ளையாரை, அதாவது வெள்ளருக்கு பிள்ளையாரை மஞ்சள் பூசி வைத்து வழிபாடு செய்யும் பொழுதுதான் அதற்கு சக்தி அதிகம். இந்த வெள்ளருக்கில் வேரில் செய்யக்கூடிய பிள்ளையார் வலம்புரி விநாயகராக இருப்பது தான் சிறப்பு. இந்த வெள்ளருக்கு பிள்ளையாரை புதிதாக வாங்கி வெள்ளிக்கிழமை அன்று காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள மஞ்சள் பூசி உங்களது பூஜை அறையில் வைங்க. வெள்ளிக்கிழமை அன்று மாலை நேரத்தில் சந்தன பத்தி வைத்து கற்பூர தீபம் காட்டி வழிபாடு செய்யும் பொழுது தன ஆகர்ஷணம் ஏற்படும். ஒவ்வொரு நாளும் வழிபாடு செய்யலாம். இது வெள்ளிக்கிழமை அன்று செய்வது சிறப்பு. அதே போல் நாட்டு மருந்து கடைகளில் வெள்ளருக்கு திரி அப்படின்னு கேட்டிங்கன்னா விளக்கேற்றுவதற்கு கொடுப்பாங்க. அந்த திரியில் விளக்கேற்றினால் அதிகமான பலன் கிடைக்கும். நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம. மேலும் விவரங்களுக்கும் என்னை நேரில் சந்தித்து தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும்.